வீரா சீரியல் ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரமோவில் ராகவனை வந்து அந்த சாட்சிக்கார வீட்டிலே வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ராகவன் செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சாட்சிக்காரர் வீட்டு வாசலில் நின்றுட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்டோன்னே ராகவன் வந்து போகிறாரு. என்னையா இந்த நேரத்தில் இங்கே ஏன் வந்த, என்னை ஏன் தொல்லை பண்ணுற அப்படின்னு ராகவன் கேட்டோன்னே, என்னது நான் தொல்லை பண்ணுறேனா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு ஒரு பத்து லட்சம் ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னது பத்து லட்சமா, என்னையா நினச்சிட்ருக்க, நான் என்ன பேங்கா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே சாட்சிக்காரரு, இங்கே பாரு, பே உங்கள் கடையே ஒரு பேங்கு தானே, அதிலிருந்து பணத்தை எடுத்து கொடு அப்படின்னோடனே, இங்கே பெரியா அது பிஸ்னஸ்ஸு, கண்ட நேரம்லாம் போய் பணம் எடுக்க முடியாது, ஒரு பத்து ரூபா எடுத்தால் கூட நான் என் அப்பாட்ட வந்து பதில் சொல்லி ஆகணும் தெரியுதா அப்படின்னோடனே, இங்கே பாருங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்களுக்கு கல்லால் உட்காந்து கணக்கு எழுத தெரியும்ல, கணக்கு எழுதுங்க, எழுதிட்டு எனக்கு பத்து லட்சம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பத்து லட்சம் என்னால் தர முடியாது அப்படின்னு ராகவன் சொல்ல, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இங்கே பாரியா நீ பத்து லட்சம் மட்டும் கொடுக்கலன்னு வச்சிக்கியா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய் போலீஸ்கிட்ட சொல்லிடுவேன், எப்படியும் அங்கேருந்து எனக்கு பணம் கிடைக்கலனாலும் அங்கே எதேருந்து எனக்கு ரிவார்டு ஏதாவது கிடைக்கும், நான் இங்கே பாரு நாளைக்கு நான் வருவேன், நீ பத்து லட்சம் ரெடி பண்ணி என்கிட்ட கொடுக்கணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் தனியாலாம் நான் வரமாட்டேன், அதையும் பார்த்துக்க அப்படின்னோடனே, என்னால் கண்டிப்பாக பத்து லட்சம் வந்து உடனே ரெடி பண்ணி தர முடியாதையா அப்படின்னு ராகவன் சொன்னோன்னே, நீ தரலன்னா ஒரு நிமிஷம் போதும் நான் உன்னை பற்றி சொல்கிறதுக்கு, அப்புறம் உங்கள் அப்பா உன் மேலே உயிரே வச்சுருக்காராம்ல, இந்த ம அடுத்த முதலாளியே நீ தான்னு சொல்கிறாங்க, முழு நம்பிக்கை வேற உன் மேலே வச்சுருக்காராம்ல, நீ இந்த மாதிரி ஒரு கொலையை பண்ணிட்டேன்னு தெரிஞ்சிருந்தா அவர் என்ன செய்வாருன்னு நீயே பார்த்துக்க, அவர் உன்னை அதுக்கப்புறம் நான் மதிக்க கூட மாட்டார், என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவார், பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி நீ களி திங்கணும்னு விதியில் எழுதியிருந்தா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மாறன் மொட்டை மாடியிலேருந்து பார்க்குறாரு. ராகவன் இந்த நேரத்தில் யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கான், ஃபேஸே தெரியலையே, ஆள் யாருன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி, சரி கீழே போய் பார்க்கலாம் அப்படின்னு கீழே வராரு. அப்போ நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிக்காரர் வந்து போயிடுறாரு. ராகவன் ரொம்பவே டென்ஷனாக காரை எடுத்துகிட்டு போகிறாரு. மாறன் கீழே இறங்கி வந்தோடனே, ராகவா எங்கே போகிற அப்படின்னு கேட்கும்போது அதுக்குள்ளே காரில் ராகவன் ஏறி போயிடுறாரு. அதோட முடியுது.